கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். மீகா ஏழாவது அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, என் சத்துருவே எனக்கு விரோதமாக சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். வேதவசனம் சொல்லுகிறது, என் சத்துருவே எனக்கு விரோதமாக சந்தோஷப்படாது. ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு நமக்கு எதையாவது விழுந்துட்டோம் அப்படின்னா சத்துருக்கள் சிரிப்பார்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பதாக நாங்கள் ஒரு காட்டு வழியாகத்தான் பள்ளிக்கூடத்துக்கு போகிறது வழக்கம். ஒரு இல்லாத ஒரு காரியம் வெளியிலே வந்தது. என்னன்னா, நாங்கள் காட்டு வழியாக போகும் பொழுது ஒரு திருடன் ஒருவன் எங்களை வழிமறித்து என் மனைவியினுடைய செயினை எல்லாம் பறித்து கொண்டு வெளியே சொன்னால் கொன்று விடுவேன் என்று மிரட்டி விட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு ரூமர் வந்துச்சு. நிறைய பேர் வந்து கேட்டாங்க, நிறைய பேருக்கு மகிழ்ச்சி. ஆனா அவங்க பயத்துல தான் வெளியே சொல்ல மாட்டுக்காங்க அப்படின்னு சொல்லி. இது உண்மை அல்ல, இப்படி ஒரு காரியம் எங்க வாழ்க்கையில நடக்கவே இல்லை. ஆனா சத்துருக்களுக்கு மகிழ்ச்சி, பரவாயில்ல மெல்கிக்கு இப்படி ஒரு நகை போச்சு, இப்படி ஒண்ணு காரியம் நடந்துச்சு. நீங்க அதான் வசனம் என்ன சொல்லுது பாருங்க, என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாது. நிறைய பேர் துஷ்டி விசாரிக்கிறதை போல விசாரித்தார்கள். சிஐடி போலீஸ் வந்து என்கிட்ட விசாரிச்சது. எனக்கு தெரிந்த அந்த பக்கத்து ஊர்க்காரர்கள் விசாரித்தார்கள். தம்பி, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கிறேன், தப்பா நினைக்காத, நம்ம பகுதியில் இப்படி ஒரு காரியம் நடக்கக்கூடாது, உண்மையை சொல்லு, நான் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கேன். சிஐடி போலீஸ் வந்து கேட்டாரு. ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு நம்ம விழுவதில் மகிழ்ச்சி அடைவதற்கென்று ஒரு சத்துருக்கள் கூட்டம் இருக்கிறார்கள். நமக்கு ஒரு வியாதி வந்தாலும் சரி, நமக்கு ஒரு விபரீதமான காரியங்கள் நடந்தாலும் சரி, நமக்கு ஒரு விபத்து வந்தாலும் சரி, சத்துருவே நீ மகிழாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், கர்த்தர் என்னை தூக்கி விடக்கூடியவர், ஏன்னா கர்த்தர் தான் எனக்கு வெளிச்சம். இப்படிங்கிற உரிமை பாராட்டலோடு நம்ம செயல்படுவோம். நம்மை நடத்துகிற ஆண்டவர் நம்மை நேர்த்தியாய் நடத்துவார். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, விழுந்தாலும் எங்களை தூக்கி வைக்கிற ஆண்டவர் கூட இருக்கிறீர், வெளிச்சத்தில் நடத்துகிற ஆண்டவர் இருக்கிறீர் என்கிற தைரியத்தோடு உம்முடைய பாதவடியிலே வருகிறோம். நீர் நடத்தும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.